அனைவருக்கும் வணக்கம். இது ஆதினி உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை சிங்கமும் ஈயும். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அது தனது பலத்தாலும் தோற்றத்தாலும் கர்ஜனையாலும் காட்டில் வசித்த அனைத்து மிருகங்களையும் பயமுறுத்தி வந்தது. பயம் காரணமாய் அனைத்து மிருகங்களும் சிங்கத்திற்கு அருகே செல்வதில்லை. சிங்கத்தை கண்டால் பயந்து ஓடிவிடுகின்றன. ஆனால் ஈ ஒன்று பயமின்றி சிங்கத்தின் மீது வந்து அமர்ந்தது. அதை பார்த்ததும் சிங்கம் கோபமுற்று கர்ஜனை செய்தபடியே, உன்னை என் பற்களால் கடித்து குதறுவேன், நகங்களால் கீறுவேன், நசுக்கி பொசுக்கி போடுவேன் என்றது. அதற்கு ஈ, ஏய், நீ பலசாலியாய் இருக்கலாம், உன்னை பார்த்து மற்ற மிருகங்கள் பயப்படலாம், ஆனால் நான் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ சொன்னபடி உன்னையே நீ பற்களால் கடித்து கொள்ளவும் நகங்களால் விராண்டி கொள்ளவும் செய்வேன் என்றது. இதை கேட்ட சிங்கம் கோபத்துடன், முடியுமாயின் அதை செய் என்று சவால் விட, ஈ பறந்து வந்து சிங்கத்தின் முதுகில் அமர்ந்து அதை கடித்தது. ஈ முதுகில் அமர்ந்தபோது அதை விரட்ட சிங்கம் தன் பற்களால் கடிக்க முயன்றபோது ஈ பறந்துவிட சிங்கம் தன் முதுகை தானே கடித்து கொண்டது. ஈ சிங்கத்தின் முகத்தில் அமர்ந்தது. அதை விரட்ட தன் கால் நகங்களால் முயல ஈ பறக்க சிங்கம் தன் நகங்களால் தன் முகத்தையே கீறிக்கொண்டது. இவ்வாறு பல தடவை சிங்கத்தை நன்கு இம்சை செய்துவிட்டு ஈ பறந்தது. சிங்கத்தினால் ஈயை பிடிக்கவோ நசுக்கவோ முடியவில்லை. அதன் பின்புதான் சிங்கத்திற்கு புரிந்தது, தான் உடலளவில் வீரமாயிருந்தாலும் ஒரு சிறு ஈ தன்னை பாடாய்படுத்தி பாடம் புகட்டி விட்டதே என்று. கதையின் கருத்து: உருவத்தை கண்டு யாரையும் எடை போடக்கூடாது.